நாங்கள் இந்த சோழனுக்கு மேலே தேசி புளியை புளிஞ்சு விடுவோம். இதால் பாருங்க, அவ்வளோ அழகான அருவிகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இதோட அற்புதமான சுவையாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இந்த சோழனை வச்சு அவிச்சு அருமையான பதத்தில் அவிச்சு அது எப்படி இருக்குன்னு சுவைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க அப்படியே காணொளிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இது இலகு அவிகிறதுக்காக இப்படி ரெண்டாக உடைச்சு போட்டு அவிப்போம். கழுவி எடுத்த சோழனுக்கு இது அவியக்கூடிய அளவுக்கு தண்ணி சேர்த்து கொண்டு போவோம். இதுக்குள்ளே அடுப்பு நல்லா எரிய வலிக்கிட்டுது. இப்போ பானையை தூக்கி வச்சு சோழனை அவிப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். இனி இதை மூடி வடிவ அவிய விடுவோம் கொஞ்ச நேரத்துக்கு. இந்த சோளன் அவிஞ்சா பிறகு தேசிக்காயையும் உப்பையும் போட்டு சேர்த்து சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதுக்கு நாங்கள் தேசிக்காயை பிடுங்கி எடுப்போம். அதுக்கு தேவையான அளவு தேசிக்காய் பிடுங்கி எடுத்தாச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை நாங்கள் ஒரு இயற்கையோட சார்ந்த கிராமம்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பாருங்க, அவ்வளோ அழகான அருவிகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. அங்கால நெல் வயல்கள் எல்லாம் இருக்குது. இப்படியே போய் பார்ப்போம், என்னென்ன இயற்கையான அழகான இடங்கள் எல்லாம் இருக்குது, அதை போய் பார்ப்போம். அப்படியே இப்படியான இந்த இயற்கையான சூழல் எல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கிற இல்லை வாய்ப்பு. அதனால தான் நாங்கள் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். முழுமையாகவே நீரோட சார்ந்த ஒரு பசுமையாக தான் இருக்குது இந்த கிராமம். பார்க்குறதுக்கு அப்படியே ரம்மியமாக இருக்குது. நாங்கள் சோழன் அவிய வச்சுட்டு வந்திருக்கிறோம். அங்கே போய் என்ன நிலைமையில இருக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை நாங்கள் ஒரு பொழுது சாயிர நேரத்தில் பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறோம். வாங்க அப்படியே தொடர்ந்து காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது. சோளன் நல்லா அவிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா ஆவி பறக்குது, அவிஞ்சு நல்ல வாசம் வருது. நாங்கள் அகப்பையை விட்டு வந்துட்டோம் கத்தியால் குத்தி எடுத்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டுது. இது நல்லா கலர் மாதிரி வந்துட்டு செம்மஞ்சள் கலருக்கு வந்துருக்குது. இதை சாப்பிட்டு பார்ப்போம் எவ்வளோ அவிஞ்சிருக்குதுண்டு. அவிஞ்சு வந்தது காணும். இது இனி இதை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் சோழன் அவிச்சு எடுத்துக்கொண்டு மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். பின்னுக்கு இருக்கிற சூழலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. இந்த சோழனுக்கு மேலும் சுவை ஊட்டுறதுக்காக தேசி புளியும் உப்பும் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இந்த சோழனுக்கு மேலே தேசி புளியை புளிஞ்சு விடுவோம்.
இதுக்கு மேலே தூளுப்பா தூவி விடுவோம். இனி நாங்கள் இந்த சோழனை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஆ இதோட அற்புதமான சுவையாக இருக்குது. இந்த தேசி புளியும் உப்பும் போட்டது நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் இப்படி டைம் கிடைக்க இதை செஞ்சு பாருங்க இப்படி இருக்குண்டு. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். நிறைய பேர் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. இதான் நாங்கள் அடுத்த காணொலியை போடுறதுக்கு ஊக்கமாக இருக்கும். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய் பாய்.